விழுப்புரம் அருகே கொலை வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி வளவனூர் காவல் நிலையத்தை முற்றுகை. விழுப்புரம் மாவட்டம் ஸ்வர்ணாவூர் மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த தேவ ஜெசிபிரியா என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் வளவனூர் காவல் நிலையம் முற்றுகையிடப்பட்டது. இந்த முற்றுகை போராட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பூவை ஆறுமுகம் கலந்து கொண்டு பேசினார். அவருடன் மாவட்ட செயலாளர்கள் கஜேந்திரன், தமிழரசன், தியாகராஜன், ஒருங்கிணைப்பாளர் தீபன், மாவட்ட இணை செயலாளர் ஜோதிராஜா, மாவட்ட அமைப்பாளர்கள் செல்வராஜ், ஒரத்தூர் கோபி, நகர செயலாளர் தீபக்ராஜ், நகர அமைப்பாளர் மன்மதன் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் ஒன்றிய செயலாளர்கள் கவாஸ்கர், குமார், சந்தானபாரதி, ஏழுமலை, சிலம்பு, நகர இளைஞரணி செயலாளர் ஸ்ரீ ஸ்டீபன் ராஜ், நகர பொறுப்பாளர் விஜய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு குற்றவாளிகளை கைது செய்யும் வரை போராட்டம் தொடரும் என வலியுறுத்தினர்.